Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம் நாள் 25. கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் பிலிப்பியர் 1:11. நீங்கள் கிறிஸ்துவின் நாளுக்கென்று துப்புரவானவர்களும் இடறல் அற்றவர்களாய் இருக்கவும் வேண்டுதல் செய்கிறேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று பவுல் அப்போஸ்தலரின் மற்றும் ஒரு விண்ணப்பத்தை நாம் தியானிக்க இருக்கின்றோம். பவுல் அப்போஸ்தலர் பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்திலே இப்படியாக அவர் சொல்லுகின்றார்: கிறிஸ்துவின் நாளுக்கென்று துப்புரவானவர்களும் இடறல் அற்றவர்களாய் இருக்கவும் வேண்டுதல் செய்கிறேன். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரின் வருகை மிக சமீபமாக காணப்படுகிறது. அவருடைய வருகைக்கான அனைத்து அடையாளங்களும் உலகிலே நிறைவேறி கொண்டிருக்கின்றன. ஆண்டவரின் வருகையை குறித்து நாம் மிகவும் எச்சரிக்கையுள்ளவர்களாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நாளுக்கென்று நாம் நம்மை எவ்வாறாக ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும்? இந்த இரண்டு முக்கியமான காரியங்களுக்காக பவுல் வேண்டுதல் செய்கிறார். என்னென்ன காரியங்கள்? நாம் மிகவும் தூய்மையாக இருக்க வேண்டும். அப்பழுக்கு இன்றி, எந்த கரை திரை இன்றி, முழுமையாக தூய்மையாக அவருடைய வருகையிலே நாம் காணப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, உலக காரியங்களை குறித்தோ மற்ற காரியங்களை குறித்தோ இடறல் அடைந்து விடாதபடிக்கு நம்மை ஜாக்கிரதையோடு பார்த்து கொள்ள வேண்டும். இந்த இரண்டு காரியங்களை நாம் மனதிலே இருத்தி கர்த்தரின் வருகையிலே நாமும் குற்றமற்றவர்களாய் காணப்பட நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பத்தின் மூலமாக நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த இரண்டு காரியங்களை உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். விசேஷமாக நாங்கள் உம்முடைய வருகைக்கென்று, உம்முடைய நாளுக்கென்று கரைத்திரை இல்லாமல் தூயவர்களாய் காணப்பட எங்களை பரிசுத்தப்படுத்தும். எங்களிலே காணப்படுகின்ற கரைகள், குற்றங்கள், பாவங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய தூய திரு இரத்தத்தால் கழுவி எங்களை சுத்திகரிக்க வேண்டுமாய் வேண்டுகிறோம். அது மட்டுமல்ல, நாங்கள் உலக காரியங்களை குறித்தோ உம்மை விட்டு பிரிக்கின்ற பல காரியங்களை குறித்தோ இடறல் அடைந்து விடாதபடிக்கு எங்களை சூழ்ந்து பாதுகாத்து கொள்ளும். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு உமக்காக நாங்கள் சாட்சிகளாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாய் எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமையோட பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.